அன்போட அண்ணன் பையன் கிட்ட எங்களுக்கு ஒரு பொண்ணும் ஒரு பையனும் வரப்போகுது அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டுட்டு அன்போட அண்ணன் பையன் இருந்துட்டு அவங்க சின்ன பசங்க கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. அன்பு சித்தப்பாவுக்கு ஒரு பையனும் ஒரு பொண்ணும் வரப்போகுதான் அப்படின்னு சொல்லிட்டு உடனே இது உனக்கு யார் சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல பாட்டி கேக்குறாங்க. அன்பு சித்தப்பா தான் என்கிட்ட சொன்னாங்க அப்படின்னு சொன்னதும் வெண்ணிலாவும் பாட்டியும் செம ஷாக் ஆயிடுறாங்க. வெண்ணிலா இதை கேட்டுனாச்சும் கொஞ்ச நாள் திருந்துவாங்கன்னு பார்த்தா கொஞ்சம் கூட திருந்தல. இந்த நேரத்துல சிவகாமி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. உடனே சிவகாமி போயிட்டு கண்மணி கிட்ட, என்ன கண்மணி நீ கன்சீவா இருக்கிறியா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. இல்ல அத்தை, உங்களுக்கு யார் சொன்னா? அப்படி ஏதாவது இருந்தா நான் உங்ககிட்ட மறைக்க மாட்டேனே, உங்ககிட்ட முதல்ல சொல்லியிருப்பேனே, ஏன் அத்தை என்கிட்ட இப்படி வந்து கேக்குறீங்க, எனக்கு வெக்கமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே சிவகாமி இருந்துட்டு, இல்ல அந்த சின்ன பசங்க ரெண்டு தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க, அதனாலதான் கேட்டேன் அப்படிங்கிறாங்க. அது சும்மா அவங்க கேட்டாங்கன்னு சொல்லிட்டு அவர் அப்படி சொன்னாங்க, அதுக்கு அத இவங்க வந்து இப்படி சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே வெண்ணிலா இருந்துகிட்டு, இதெல்லாம் அன்பு நம்மளை வெறுப்பேத்துறதுக்காக தான் இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு, அன்பு ஏன் இப்படி பண்றீங்க, ஒருவேளை அன்பும் கண்மணியும் சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிட்டாங்களோ, அதனாலதான் அவங்களுக்கு ஒரு பையனும் பொண்ணும் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு அன்பு இப்படி சிம்பாலிக்கா சொல்லிக்கிட்டு இருக்காங்களா? எதுக்கு அன்பு இப்படி எல்லாம் எல்லாத்தையும் ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க, கண்மணியும் ஏமாத்திக்கிட்டு என்னையும் ஏமாத்திக்கிட்டு எதுக்காக இப்படி எல்லாம் இருக்கிறாங்க? இத இப்படியே விடக்கூடாது, நம்ம அன்பு கிட்ட பேசி ஆகணும். ஒண்ணு அன்பு நீங்க என்ன கல்யாணம் பண்ணிக்கணும், இல்லைன்னா கண்மணி கிட்ட நடந்தது எல்லாத்தையும் நான் உண்மையை சொல்ல வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொன்னாதான் அன்பு வந்து மனசு மாறுவாங்கன்னு நினைக்கிறேன். இல்லைன்னா அந்த சக்திவேலுக்கு நம்ம கல்யாணம் பண்ணி வச்சாலும் வச்சிருவாங்க எல்லாரும் சேர்ந்து அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா முடிவு பண்றாங்க. உடனே பாட்டி இருந்துகிட்டு, இங்க பாரு இவங்க போற போக்க பார்த்தா சீக்கிரமா குழந்தை வந்துரும் போல்கே, அன்பு பேசுறதெல்லாம் பார்த்தா இந்த கல்யாணத்தை எப்படியாவது நிப்பாட்டி வெண்ணிலாவுக்கும் அன்புக்கும் கல்யாணம் பண்ற வேலையை நம்ம பார்க்கணும், அப்படி இவங்க கல்யாணம் ஏற்பாடு பண்ணாலும் அந்த மாப்பிள்ளையா அன்பு தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியும் முடிவு பண்ணிட்டு இருக்காங்க. இந்த சீரியல் எப்படி இருந்தா நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.